அனைவருக்கும் வணக்கம். ராமர் பாடல். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா, நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன். என்னையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன், என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன். என்னையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன், என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா. மூன்று கடல்கள் சங்கம் தன்னை தீர்த்தமாய் கண்டவனே, மூன்று தமிழ் சுவையை அதரமாய் உடையவனே. மூன்று கடல்கள் சங்கமம் தன்னை தீர்த்தமாய் கண்டவனே, மூன்று தமிழ் சுவையை அதரமாய் உடையவனே. தனுஷ்கோடி தலம் நிறைந்தாய் சீதை மணாளனே, தனுஷ்கோடி தலம் நிறைந்தாய் சீதை மணாளனே. உந்தன் தயவேதான் எங்களுக்கு உயர்வான அருமருந்து அருமருந்து. உந்தன் தயவேதான் எங்களுக்கே உயர்வான அருமருந்து அருமருந்து. நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா. உந்தன் திருத்தலமே விபீடணன் சரணாகதி செய்த இடம் செய்த இடம். உந்தன் திருத்தலமே விபீடணன் சரணாகதி செய்த இடம் செய்த இடம். உந்தன் திருக்கருணை எங்கள் வாழ்வுக்கே ஞான ஒளி ஞான ஒளி. உந்தன் திருக்கருணை எங்கள் வாழ்வுக்கே ஞான ஒளி, ஞான ஒளி. நீ அமைத்த சேதுதனை வில்லினால் நீ அழிந்தாய், நீ அமைத்த சேதுதனை வில்லினால் நீ அழித்தாய். தனுஷ்கோடி கண்ட ஸ்ரீராமா கோடி கோடி புண்ணியம் தருவாய். தனுஷ்கோடி கண்ட ஸ்ரீராமா கோடி கோடி புண்ணியம் தருவாய். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன். என்னையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன். என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன். நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா. நன்றி.